தொடர்ந்து நாங்கள் சிறப்புறையாற்றுவதற்காக நாங்கள் அழைப்பு நீதி அன்ப அமைச்சரும் கிலட்சுமா அவர்களுடைய ஒழுங்குகளுடைய தலைவருமாகிய கௌரவ ராமலிங்க மிகப்பெரிய சிறப்புரையாற்றியிருக்கிறார்கள் வணக்கம் கமல தொழில் மற்றும் காணி சூரிய அமைச்சர் எங்களுடைய தோழ்காந்த் அவர்களே அதே போன்று எங்களுடைய பிரதி அமைச்சர் அவர்களே அதே போன்று எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினரான தோல் இளக்குமாரவர்களே அதே போன்று வடமாக ஆளுநர் வேதனாயகர் நபர்களே அதே போன்று மாவட்ட அரசாங்க அதிபர்களான கூற்றி பெற்று காண்பாட அரசாங்க அதிபர்கள் அவர்களே அதே போன்று எங்களுடைய பிரதேச செயலாளர் அவர்களே அதே போன்று இந்த நிகழ்வுக்காக அவர்கள் தந்திருக்கின்ற காணி எல்ஆர்சி நிறுவனத்தினுடைய தலைவர்களே அதே போன்று பிரதேச சபை ஒப்பிடுகின்றேன் பிரதேச சபையின் செயலாளர்கள் மற்றும் இதில் கலந்து கொண்டிருக்கின்ற அனைத்து அதிகாரிகள் உள்ளிட்ட அன்பார்ந்த மக்களுக்கு காலை வணக்கம் இன்று நான் நினைக்கின்றேன் மிகவும் ஒரு முக்கியமான நாள் மிகவும் ஒரு சந்தோஷமான நாள் என்பதை நான் உணர்கின்றேன் ஏனென்றால் இந்த அதாவது உரிமை என்கின்ற வேலை திட்டம் காணி இல்லாதவர்களுக்கு அதே போன்ற காணி இருந்தும் உரித்து இல்லாதவர்களுக்கு அந்த உரிமையை பெற்றுக் கொடுக்கின்ற ஒரு நிகழ்வின் அடையாள சின்னமாக இந்த ஹிமிகாவை என்கின்ற அல்லது உரிமை என்கின்ற இந்த தலைப்பு அந்த கீழ் இலங்கையில் இருக்கின்ற அனைத்து மக்களுக்கும் காணி இல்லாதவர்களுக்கு காணி வழங்குகின்ற எல்லாசிக்கு சொந்தமான காணிகளில் வசிக்கின்ற வசித்த எதிர்காலத்தில் எல்லாசி காணி விடுவிக்கப்பட்டதன் பிறகு அதனுடைய அந்த காணிகளை நீள வழங்குகின்ற இவை அனைத்தும் மக்களுக்கான செயற்பாடுகளை முன்னெடுக்க வேண்டும் என்று எங்களுடைய அரசாங்கம் அவ்வாறு தீர்மானித்து இன்றைக்கு இந்த காணி உரிமைகளை வழங்குகின்ற வேலை திட்டத்தை ஆரம்ப சந்தோஷமான விடயம் என்னவென்றால் அந்த நிகழ்வில் முதலானது நிகழ்வு முதலாவதாக இந்த உறுதிகளை வழங்குகின்ற நிகழ்வு முதலாவது இமிகம நிகழ்வு யாழ் மாவட்டத்தில் கிள்ளொச்சி மாவட்டத்தில் எங்களுடைய இமிகம வேலைத்திட்டத்தினுடைய முதலாவது வேலை திட்டம் இன்று தான் இப்போது ஆரம்பமாக அந்த அளவில் ஒரு மகிழ்ச்சிக்குமே வேண்டும் அது மா ல்காந்த தோளிடம் நான் கேட்டேன் இது நாள் வரைக்கும் இந்த காணி உறுதிகளை வளர்கின்ற போது அனைத்துமே சிங்கள மொழியிலே இருந்தது லால்காந்த தோல் உடனடியாக சொன்னார் உங்களுடைய கடத்துள்ள கம்து கமத்தொழில் அமைச்சர் உடனடியாக சொன்னார் இவைகள் அனைத்தையும் தமிழில் மொழிபெயர்த்தையும் தமிழ் மக்களுக்கு காணியை தமிழில் வாசித்து கொள்ள வேண்டிய விதத்தில் அவைகளை கண்டிப்பாக அந்த வகையில் உறுதியை தமிழ் மொழியில் வழங்குகின்ற உலாவின் மறுபுணத்தில் எங்களுக்கு எல்லோருமே தெரியும் இந்த காணி உரிமை எடுத்துக்கொண்டால் கடந்த காலங்களில் மக்கள் கடந்த ஒரு முப்பது நாற்பது வருடங்களுக்கு மேலாகவே இந்த எல்லா சிற்கு சொந்தமான காணிகள் அல்லது காணி சீர்திருத்த அணைக்குழுவி கீழ் இருக்கின்ற காணிகளில் வசித்து வசங்களுக்கு எங்களுக்கான உரிமை கிடைக்கும் உரிமை கிடைக்காததன் காரணமாக அந்த காணிகள் ஏதாவது சீர்திருத்த வேலைகள் செய்ய வேண்டுமான அல்லது அதை விற்க வேண்டுமா அல்லது அதை அடைந்து வைக்க வேண்டுமா அல்லது எங்களுடைய பிள்ளைகளுக்கு எழுதி கொடுக்க வேண்டுமா முடியாது விடயமாக இந்த பிரச்சனை ஒரு நீண்ட நாள் பிரச்சனையாக மக்களுக்கு தொல்லை தரும் பிரச்சனையாக இன்றைக்கு அந்த பிரச்சனைக்கும் முற்றுப்புள்ளி வைத்து அந்த வகையில் இந்த இமிகாம வேலை திட்டத்தின் கீழ் இன்னைக்கு நான் நினைக்கின்ற ஒரு நானூறுக்கு அதிகமான மக்களுக்கு அந்த உரிமைகளை வழங்குகின்ற நிகழ்வு இன்றைக்கு நடைபெறும் இந்த மேடையில் வச்சு நாளைக்கு நானூறு பேருக்கு ஒரே தடவையாக வழங்க முடியாது இருந்தபோதும் அடையாளமாக ஒரு சிலருக்கு வழங்கிவிட்டு அதன் பிறகு உங்களுடைய அனைத்து உரிமைகளும் அங்கே இருக்கின்ற பிரதேச செயலரான அல்லது ஜிஏயிடம் வெட்டுக்கொள்வதற்கு முடியுமான ஏற்பாடுகளை செய்து ஆஹ் அதே போன்று ஆஹ் இன்னொரு குறைபாடு இருக்கின்றது ஆஹ் இன்னும் அந்த எல்லா காண்சி காண்த அணை குழுவுக்கு கீழே இருக்கின்ற காணிகளில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மக்கள் இருக்கின்றார் அவர்களுடைய சிலர் ஊருக்கிட்டால் எங்களுடைய பிரதேசத்திலும் காணி வழங்கப்படவில்லை உரிமை அவைகளை வழங்குவதற்கும் நடவடிக்கை எடுங்கள் என்று கூறுகின்ற ஒரு போக்கு அது மாத்திரமல்ல ஒரு சில அரசியல்வாக்கு இதுல புகுந்து விளையாடுவதற்கு நம்ம சிவபூசையில கரடி பூந்த மாதிரி அந்த மாதிரி பூந்து விளையாடுவதற்கு எங்கிட்ட மக்கள் இன்றைக்கு காணி இல்லாத மக்களுக்கு நாற்பது வருடங்களுக்கு மேலாக காணி வளர்க்காத மக்களுக்கு முன்னர் வந்து பலர் பலவிதமாக உங்களிடம் பாடல்களை பாடிவிட்டு சென்றிருக்கலாம் அந்த பாடல்கள் எல்லாம் கேட்டு மட்டுந்தோம்பி தவிர எங்களுடைய காணி ஒரு கிடைக்கிறது இப்பொழுது எங்களுடைய அரசாங்கம் உங்களுடைய அரசாங்கம் உங்களுடைய ஜனாதிபதி அனுரக்குமார் சநாயக் அவர்களுடைய தலைமையில் கீழ் இயங்குகின்ற அரசாங்கம் தீர்மானித்திருக்கின்றது நாட்டில் இருக்கின்ற அனைத்து காணிகளும் மக்களுக்கு சொந்தமான மக்களுக்கு இல்லாத காணிகள் தேவையற்ற ஆகவே அனைவருக்கும் காணிகளை வழங்குகின்ற வேலை திட்டத்தை முன்னெடுத்து வருகிறது அந்த காணிகளை வணங்குகின்ற வேலை கூட்டத்தை முன்னெடுக்கின்ற போது காணிகளை முதலில் அடையாளம் கண்டு வேண்டும் காணிகளுடைய உரிமை யாருடையது என்பதை இன கண்டு வேண்டும் அப்ப அந்த வகையில் காணிகளை நிர்ணயம் செய்து கொள்ளுகின்ற கடந்த காலங்களில் ஒரு சட்டம் குழு நாடு தழுவிய ரீதியாக நாட்டில் இருக்கின்ற காணிகள் யாருக்கு துண்டமாடு முதலில் தனியாருக்கு துண்டமானதாக இருந்தால் தனியாரிடம் ஒப்படைப்பதற்கும் அரசாங்க காணியாக இருந்தால் அரச காணியாக பிரகண்ணப்படுத்தி அந்தந்த பிரதேசங்களில் இருக்கின்ற பிரதேச செயலாளர்களிடம் ஒப்படைப்பதற்குமான நடவடிக்கைகள் அப்ப அந்த நடவடிக்கை எடுக்கின்ற பொழுது இங்கு இருக்கின்ற ஒரு சில அரசியல்வாதிகளும் எங்களுடைய காவணிகளை பறித்து விட போகின்றார்கள் அவைகள் அனைத்தும் சிங்கள அவர்களிடம் ஒப்படைக்க போகின்றார்கள் சிங்களமயமாக போகின்றது என்பதுதான் கடந்த உள்ளூராட்சி சபை தேர்தலின் பொழுது இந்த நாட்டில் இங்கே இருக்கின்ற ஒரு சில காபாலித்தனமான அரசியல்வாதிகள் மக்களுடைய காணிகள் நாங்கள் சொல்லுகின்ற பேர் எதுவும் இல்லை இங்கு ஆயிரக்கணக்கான ஏக்கர் காணிகள் இருக்கின்றது அந்த காணிகள் யாருடைய காணிகள் என்று இன்னமும் அடையாளம் காணப்படுகிறது அதற்கு இன்னொரு மாவட்டத்தை எடுத்துக்கொண்டாலும் சரி முழுத்தையும் எடுத்துக்கொண்டாலும் சரி யாழ்ப்பாணத்தை எடுத்துக்கொண்டாலும் சரி மன்னார் வவுனியா எடுத்துக்கொண்டாலும் இந்த ஐந்து மாவட்டங்களை இன்றைக்கும் கூட சரி வர காணிகளை இன காண்டு கொள்ள முடியாத ஒரு நிலைமை இருக்கும் அப்ப முதலில் அந்த இன கண்டு கொள்ளுகின்ற வேலையை கண்டு கொண்டதன் பிறகு அந்த காணிகளை நாங்கள் மிக தெளிவாக கொண்டு கொண்டோம் அவ்வாறு அரசாங்கத்திற்கு உறுப்புடைமையாக்குகின்ற காணிகளை மேல இங்க இருக்கின்ற மக்களுக்கு வழங்கப்படுமே தவிர வேறு யாருக்குமே தாரை பார்க்க போவதில்லை என்பதை இன்றைக்கு இந்த காணி உரிமையினை வழங்குகின்ற இந்த முதலாவது நிகழ்வில் நாங்கள் சொல்லுவோம் அப்ப அந்த வகையான வேலை திட்டங்களை இன்றைக்கு எங்களுடைய அரசாங்கம் முன்னெடுத்து வருகிறது அது இதனால் வரைக்கும் இருந்த இந்த காணி பிரச்சனை எடுத்து பார்க்கின்ற பொழுது காணியில் பல்வேறு விளையாட்டுகள் இடம்பெற்றிருக்கும் மக்களுக்கு காணி கிடையாது இங்கிருக்கின்ற ஒரு சில அந்த காலங்கட்டங்களில் அரசியல்வாதிகளுக்கு ஆதரவாக இருந்தவர்கள் அல்லது அரசியல்வாதிகளுக்கு பூஜா தூக்கியவர்களுக்கு பத்து ஏக்கர் பதினஞ்சு ஏக்கர் ஐம்பது ஏக்கர் அப்படின்னு கொடுத்திருக்கிறாங்க யார் கொடுத்தது அந்த நேரத்தில் இருந்த ஒரு சில அரசியல்வாதிகளோடு சேர்ந்து கொண்டு ஒரு சில அரசு அதிகாரிகளும் கூட இதற்கு தியாகிருக்கிறார்கள் எல்லாவற்றையும் இன கண்டுகொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது எல்லாவற்றையும் இன கண்டு கொண்டு அபகர சட்ட விரோதமாக சட்டத்துக்கு முருளான முறையில் மக்களுடைய மக்களுக்கு சொந்தமான காணிகள் திருடப்பட்டிருக்குமாக இருந்தால் அபகரிக்கப்பட்டிருக்குமாக இருந்தால் அந்த காணிகளை நீங்கள மக்களுக்கு பெற்றுக் கொடுக்க வேண்டிய தேவை அதனால் நாங்கள் இன்றைக்கு இங்கிருக்கின்ற அனைத்து காணிகளையும் மீன மக்களிடமிருந்து பறிக்கப்பட்ட காணிகளையும் மின மக்களுக்கு தெரியாத கொண்டு அதற்கான தெரியாதையானண்டுான நடவடிக்கைகளை எடுப்பதற்கு ஏதுவான செயற்பாடுகளையும் எங்களுடைய அரசாங்கம் முன்னெடுக்கும் என்பதையும் கூறிக்கொண்டு அதற்கு மிகவும் பொருத்தமான தலைவராக பொருத்தமான அமைச்சராக எங்களுடைய லால்காந்த் அவர்கள் லால்காந்த் என்பவர் சாதாரண ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்த விவசாயம் செய்த இன்றைக்கும் கூட விவசாயம் செய்கின்ற இன்றைக்கும் கூட தங்களோட வீட்டில் இருக்கின்ற பொழுது அங்க இருக்கின்ற தென்னமரமா மாமரமா பலாமரமா பரிசீலனைக்கு உட்படுத்துகின்ற அனைத்தோடும் ஒன்றாக உறப்பாடுகின்ற ஒரு நபர் என்றால் விஷயார் வந்து உங்களுடைய பிரதேசத்தை எங்களுடைய விவசாயத்தை மக்களுக்கு சொந்தமான இடங்களை காணிகளை அதில் இருக்கின்ற மனங்களை சதிகளை கொடிகளை நேசிக்கின்ற ஒரு மனிதனால் மாத்திரமே மக்களுடைய காணிகளை நேசிக்க அந்த வகையில் மக்களையும் காணியையும் ஒன்றாக நேசிக்கின்ற ஏனென்றால் காணி உரிமை என்பது பொதுவாக நாட்டுக்கு என்றும் எங்கள் சுசீட வகை யாழ்ப்பாணத்திற்கு அல்லது வடைகிழங்கள் வாழ்கின்ற மக்களுக்கு வாழ்க்கையோடு பின்னி அப்ப அந்த காணியை தங்களுக்கு கிடைக்காது தவித்து மக்கள் இருக்கின்றார்கள் தாங்களுடைய காணிகளை தாங்களுடைய பிள்ளைகளுக்கு எழுதி வைத்து விட்டு தள்ள வேண்டும் அல்லது தாங்களுடைய பேரப்பிள்ளைக்கு எடுத்து செய்து வேண்டும் தங்களுக்கு மகளுக்கு மகளுக்கு பேத்திக்கு பேரனுக்கு எழுச்சி வைத்து விட்டு செல்ல வேண்டும் என நினைத்த எங்களுடைய பல தாத்தாமார்கள் பல பாட்டன்மார்கள் சித்தே போய்விட்டார் அவர்களுடைய கனவு நனவாக ஒரு பிரச்சனை இருக்கு அந்த கனவுகள் அனைத்தும் மகளுக்கு காணி இல்லாத குறைகள் அனைத்தையும் தீர்ப்பதற்கான நடவடிக்கைகளை உங்களுடைய லால்காந்த் எங்களுடைய அமைச்சர் லால்காந்த் அவர்கள் நிச்சயமாக தீர்ப்பதற்கான நடவடிக்கைகளை எடுத்துள்ள அரசாங்கத்தில் அமைச்சர் என்றால் வேறு அல்லாத எங்களுடைய அந்த வகையில் உங்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு உங்களுடைய பிரச்சனைகளை கண்காணிப்பதற்கு அது மாத்திரம் தனது இளம் வயதிலேயே தனது மூத்த அரசியல் வெளிப்பாடுகள் மூத்த அறிவியலை வெளிப்படுத்துகின்ற நபர் தான் எங்களுடைய பிரதி அமைச்சர் உங்களுடைய பிரதி அமைச்சர் உங்களுடைய நரசிங்க அவர்கள் அப்ப அந்த வகையில் நல்ல அமைச்சர் நல்ல பிரதி அமைச்சர் நல்ல செயலாளர் நல்ல ஏனைய ஏனைய துறை சார்ந்த நிபுணர்கள்

ஒரு அமைச்சராகவும் அமைச்சாகவும் செயல்படுகின்ற ஒரு தருணத்தில் தான் நாங்கள் இந்த இனிகம என்கின்ற உரிமை என்கின்ற வேலை திட்டத்தை வடக்கில் இருந்து ஆரம்பித்திருப்போம் ஒரு கால கடந்த காலங்களில் சொன்னாங்க வடக்கு வசந்தம் என்று வசந்தம் வந்ததா அல்லது அவர்களுடைய வாழ்க்கையில் வசந்தம் வந்ததா என்று ஆனால் இன்றைக்கு நாங்கள் சொல்லுகின்றோம் எங்களுடைய மக்களுடைய வாழ்க்கையில் வசந்தம் இன்றைக்கு துளிர் விடுகின்றதும் அன்றைக்கு எங்களுடைய வாழ்க்கையும் வசந்தமாக மக்கள் வேறு நாங்கள் வேறு கிடையாது இது மக்களுக்கான அரசாங்கம் உங்களுக்காக உருவாக்கப்பட்ட அரசாங்கம் லஞ்ச ஊழல் மோசடி மலிந்து போன தேசம் நாடு வங்குரோ அடைந்து நாசமாக்கப்பட்டிருந்த நாடு இந்த நாட்டில் பிறகு கருவில் வளர்கின்ற பிள்ளை கூட நாடு ஆக்கப்பட்ட நாடு முன்னேற்ற வேண்டிய தேவை இருக்கின்றது அந்த நாட்டில் நாசம் செய்தவர்கள் கடந்த எழுபத்தி ஆறு வருடங்களாக ஆட்சி செய்தவர் அதற்கு தமிழா சிங்களமா உத்திமா என்ற பேதமில்லாத அனைத்து அரசியல்வாதிகளும் வக்கணுக்கு வாங்கி இருக்கின்றார் ஆதரவு வழங்கியிருக்கிறார் அவ்வாறு ஆதரவு வழங்கியவர்கள் கடந்த காலங்களில் தமிழ் மக்களை கொன்றவர் கடந்த காலங்களில் எங்களுடைய தமிழ் இளைஞர் தொகுதிகளை கடத்தியவர் கடந்த காலங்களில் தமிழ் மக்களை பூண்டோடு அழைக்கின்ற செயற்பாடுகளை முன்னெடுத்தவர்களோடு கடந்த காலங்களில் ஆட்சி செய்தவர் இந்த சுமந்திரன் போன்ற ஆக்கம் சுமந்திரனுக்கு ஒன்றை சொல்ல வேண்டும் நீ முன்னர் ரணிலோடு இருக்கின்ற போது உங்களுக்கு நல்ல ரணில் என்பவன் யார் எண்பத்தி ஓராம் ஆண்டு எங்களுடைய ஆள் நூலகத்தை எடுத்து சாம்பலாக்கி தொண்ணூத்தி புத்தகங்களை கொளுத்திய பாவி அந்த பாவியோடு அவருடைய பயன்களை தூக்கிக் கொண்டு ஓடுகின்ற பொழுது நம்ம மக்களுடைய பிரச்சனை விளங்கவில்லை எண்பத்தி மூணாம் ஆண்டு ஜூலை கலவரத்தின் பொழுது

அதனால் வாருங்கள் மக்களை அளித்துவிடுவோம் என்று கூறுகின்றார் நாங்கள் ஒன்றை இந்த இடத்தில் குறிப்பிட்டாக வேண்டும் செம்மணி புதக்கூடி என்றாலும் சரி கடந்த காலத்து பாதிகளால் எங்களுடைய மக்கள் கொல்லப்பட்ட இன்றைக்கு மட்டக்களுக்கு ஒரு ஆர்ப்பாட்டம் இருக்கு ஒரு பத்து பத்து பேர் இருக்கிறாங்க அந்த இருக்கிறார்கள் கடந்த காலத்துல ஒரு நீலப்படை அரசாங்கத்துல அந்த நீலப்படையின் தலைவராக இருந்தது நாமல் ராஜபக்ச அதனுடைய மட்ட மாவட்ட அமைப்பாளராக இருந்தவர் இந்த சாணை மக்களை கொண்டதற்கு உறுதுமையாக இருந்த போன்ற நபர்களோடு சேர்ந்து கொண்டிருந்த நபர்கள் இன்றைக்கு சொல்லுகின்றார்களால் இந்த கொலைக்கு எதிராக அழைக்கிறார்கள் நாங்களும் சொல்லுகின்றோம் இந்த கொலைகளுக்கு எதிராக அடித்தள வேண்டும் இந்த கொலைகளை சரியான முறையில் விசாரிக்க வேண்டும் அதன் காரணமாகவே இன்றைக்கு செம்படி புதை குழிகளுக்கு சரியான பாதுகாப்பு அதனுடைய தேடல் அதை மீண்டும் தோன்றுவது நாளைக்கு உண்மையான குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்பட்டு அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்று மாற்று கருத்துக்கிடவில்லை அதனால் சுமந்திர நபர்களே சாணக்கிய நபர்களிடம் நாங்கள் சொல்லுகின்றோம் நீங்கள் போடுகின்ற தாளத்துக்கு ஏற்ற ஆடுவதற்கு இருக்கின்ற மக்கள் இன்றைக்கு கொண்ட கட்டிய சீனர்கள் அல்ல என்பதை நீங்கள் வளைந்து கொள்ளும் மக்களுக்கும் தெரியும் எங்களுடைய இளநிதிபதிகளுக்கு தெரியும் இன்றைக்கு நாட்டில் என்ன நடக்கிறது என்னுடைய அரசாங்கம் வெண்ணத்தை செய்து கொண்டிருக்கிறது என்பது மக்களுக்கு நன்றாக தெரியும் அந்த வகையில் மக்களுக்கு விரோதமான எந்த விதமான நடவடிக்கையிலும் எடுக்க போவதில்லை என்பது இந்த இடத்தில் நாங்கள் உறுதியாக அதே நேரத்தில் மக்கள் மீது கற்றப்பட்டிருப்பதாக கூறுகின்ற அடக்குமுறை என்ன அடக்கு கடந்த காலத்தில் மக்களை அடக்குமுறைக்கு கடந்த காலங்களில் மக்களுடைய சொத்துக்களை சூறையாடியது மக்களுடைய காணிகளை கொள்ளை அடித்தது வேறு யாருமல்ல முன்னே அரசாங்கம் இன்னைக்கு மன்னாரில் ஒரு பிரச்சனை வந்திருக்கின்றது காற்றலை மின் நிலையம் அமைப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படுகின்றதா அங்கிருக்கின்ற கனிய மணல் அகழ்வு நடைபெறுகின்றதால் அந்த அகழ்வு கல்கின்ற போது அணுடார் பாவித்தனமானவர்களுக்கு நாங்கள் ஒன்று சொல்ல வேண்டும் கடந்த காலங்களில் அந்த காற்றலை மின்னலை உற்பத்தியாளர்களுக்கு காணி கலந்தியது யார் என்றால் வேறு யாரும் இந்த பார்க்கிறார் அவர்களுக்கு காணி வழங்குவதற்கான அனுமதியை கொடுத்தவர்கள் யார் என்றால் வேர் யாரும் இந்த பார்க்கிறார் அங்கு இருக்கின்ற கடல் அதாவது மன மனத்தை அகழ்வதற்கு ஏதுமான நடவடிக்கை எடுத்தவர்கள் வேர் யாரும் இந்த பாவித்தனமான முன்னையர் ராஜபக்சாக்களுடைய ஆட்சியில் இருந்த ரணிகளுடைய ஆட்சியில் இருந்த அன்றைக்கு அமைச்சர்களாக இருந்த அமைச்சர்களாக இருந்து மக்களுடைய பணத்தை கொள்ளையடித்து மக்களை அவர்களாக அவ்வாறான ஏமாற்று காரங்களை எல்லோருமே இன்றைக்கு தெரிகின்றது அவர்களுக்கு இன்றைக்கு மக்களிடம் வந்து போய் சொல்ல முடியாது மக்களை ஏமாற்ற முடியாது மக்களுடைய சொத்துக்களை சூறையாட முடியாது லஞ்சம் பார்க்க முடியாது மோசடி செய்ய முடியாது அவ்வகால் மோசடி லஞ்சம் பார்க்குகின்ற நபர்களுக்கு எதிரான நடவடிக்கைகளையே இந்த அரசாங்கம் முன்னெடுக்கின்றது இந்த அரசாங்கம் மிக தெளிவாக சுத்தமாக இருக்கின்றது இந்த லஞ்ச ஊழல் மோசடிக்கு எதிரான அதனால் வேண்டி கடந்த காலங்களில் லஞ்ச ஈடுபட்ட அரசியல்வாதிகள் கொஞ்ச நாள் கம்பி என்ன போகின்றார்கள் வடக்கு மாகாணத்தில் இருக்கின்றவர்கள் கம்பி என்ன போகின்றார்கள் மன்னாரில் இருக்கின்ற ஒரு சில அரசியல்வாதிகள் கம்பி என்ன போகின்றார்கள் அது மாத்திரமல்ல இன்றைக்கு உங்களிடம் வெள்ளையும் துணையுமாக காட்டிக்கொண்டிருக்கின்ற நாங்கள் சுத்தமானவர்கள் பரிசுத்தமானவர்கள் தமிழ் மக்களுக்காக உரிமைக்காக போராடுகின்றவர்கள் என்று கூறுகின்ற முகத்திலே கெரிசறியப்பட போகின்றது என்பதை இந்த இடத்தில் நாங்கள் கூறிக்கொள்ள வேண்டும் அதனால் அவர்கள் அலண்டு போயிருக்கின்றார்கள் பயந்து போயிருக்கின்றார்கள் அந்த பயத்தின் காரணமாக இன்றைக்கு இந்த அரசாங்கத்தின் மீது அறவுகளை ஏற்படுத்துவது தமிழ் மக்கள் மீது நம்பிக்கையின்மை ஏற்படுத்துவது நம்பிக்கையை ஏற்படுத்துவது தமிழ் மக்களுடைய ஒற்றுமையை சிதைப்பதற்கு தமிழ் மக்களை மீண்டும் சென்று இனவாத குறிப்பு தள்ளுவதற்கு ஏதுவான நடவடிக்கைகளை எடுக்கின்றனர் பாவித்தனமான நடவடிக்கை எடுத்து வருகிறோம் அதனால் அன்பாக அந்த தமிழ் மக்களிடம் நாங்கள் கேட்டுக்கொள்வது வேறெதுமல்ல செயற்பாடுகளுக்கு நீங்கள் இரையாக வேண்டாம் என்று நாங்கள் கேட்டுக்கொள்வோம் நாங்கள் என்பது எங்களுடைய அரசாங்கம் என்பது உங்களுடைய அரசாங்கம் காலங்களில் அமைச்சர்களுடைய வாழ்க்கை எப்படி இருந்தது உங்களுக்கு தெரியும் அரசியல்வாதிகள் ராஜ பரம்பரையாக பிரமுகருடைய நிலச்சாந்தர்களாக இருந்தால் அதன் நிலைமை மாற்றி ஒரு சாமானிய மனிதரின் ஒரு சாமானிய மனிதனின் பிள்ளைகளாக இருக்கின்ற சாமானிய மனிதரிடமிருந்து வருகை தந்த லால்ஹாந்த் அவர்களை உங்களுடைய உங்களுடைய அமைச்சராக இருக்கிறார் அந்த வகையில் இன்றைக்கு இந்த இனி வேலை திட்டம் என்பது மக்களுக்கான வேலை திட்டம் அந்த வேலை திட்டம் தொடரும் அதே நேரத்தில் இன்றைக்கு வழங்குகின்ற காணி உறுதிகளுக்கு அப்பால் மேலும் காணிகள் வழங்கப்பட இருக்கின்றது அதனால் இங்கு இருக்கின்ற மக்கள் எந்த விதத்திலும் தயக்கம் வேண்டாம் பயம் வேண்டாம் அச்சம் அச்சம் வேண்டாம் அனைவருக்கும் அதாவது இந்த காணி சீர்திருத்த ஆணைக்குழுவின் கீழ் இருக்கின்ற அனைத்து காணிகளும் மக்களுக்கு சீக்கிரம் வழங்கப்படும் என்பதை கூறிக்கொண்டு இன்றைக்கு வருகை அனைவரையும் வருக வருக வரவேற்றுக் கொண்டு விடுபெறுகின்றேன் நன்றி வணக்கம்